ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு எல்லோரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி வந்து ரூம்குள்ளே போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பெட்டில் ராகினி கொடுத்த கிஃப்ட்டு மட்டும் கிடக்கு. அதை பார்த்துட்டு விஜய் சொல்கிறாரு, ஏ இது ராகினி கொடுத்த கிஃப்ட்டு தானே, இதை ஓப்பன் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது காவேரி சொல்கிறாங்க, அதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க, நீங்கள் வேணால் ஓப்பன் பண்ணி பாருங்கள், அவள் ஏதாவது ஏடா கூடமாக தான் எனக்கு கொடுத்துருப்பான்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாரு, அப்படி என்ன தான் கொடுத்துருக்கான்னு பார்ப்போமே, ஓப்பன் பண்ணி பாருன்னு சொல்லும்போது அவ விட்ட எதுக்குங்க ஓப்பன் பண்ணி பார்க்க வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் விஜய் தான் கம்பல் பண்ணி ஓப்பன் பண்ண வைக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து எவ்வளோ சொல்லியும் கேட்கல. காவேரியும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணும்போது அதுக்குள்ளே ஒரு மொபைல் ஃபோன் இருக்குது. என்னங்க இவ எனக்கு ஃபோன் வாங்கி கொடுத்துருக்கா அப்படிங்கிற போது, ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காளா, ஏன் உன்கிட்ட தான் ஃபோன் இருக்கே அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அப்போ அதை ஆன் பண்ணும்போது அதில் ஆல்ரெடி வாட்ஸ்அப்லாம் வந்து இன்ஸ்டால் பண்ணி எல்லாமே பண்ணியிருக்கு. இங்கே பாருங்கள், வாட்ஸ்அப் எல்லாமே இன்ஸ்டால் பண்ணியிருக்கு. இதை பார்த்தா புது ஃபோன் மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போய் வாட்ஸ்அப்பில் பார்க்கும்போது ஒரு வாய்ஸ் ரெக்கார்டர் ஒன்று இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் வந்து நிவினும் காவேரியும் முன்னாடி லவ் பண்ணுற டைமில் பேசின ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிட்டுருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி ஒரு டைமில், நீங்கள் என்னை விட்டு போயிட மாட்டீங்களே, உங்கள் அம்மா என்ன சொன்னாலும் என்னை கல்யாணம் பண்ணிக்கிருவீங்கல்ல அந்த மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு வந்து நிவின் சொல்லுவார், நான் யார் என்ன சொன்னாலும் உன்னைய தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இந்த கான்வர்சேஷனை வந்து அவள் வந்து ரெக்கார்ட் பண்ணி இந்த ராகினி அனுப்பி விட்ருக்கா அந்த வாட்ஸ்அப்புக்கு. அதை பார்த்துட்டு அவர் அதை கேட்டுட்டு காவேரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. அவங்க அப்படியே இருக்காங்க. அதுக்கு அதே மாதிரி நிவினும் காவேரியும் நிறையா டைம் அந்த கொடைக்கானல் எடுத்த ஃபோட்டோஸு எல்லாமே இதில் வந்து வந்திருக்கு. அதை பார்த்துட்டு அப்படியே கண்ணிலேருந்து இவங்களுக்கு தண்ணியாக வருது. டக்குன்னு கையில் வச்சுருந்த ஃபோனை தூக்கி பெட்டில் வீசுகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் ஓடி போய் ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் எடுத்து எல்லாத்தையும் பார்க்குறாரு. அதில் வந்து இந்த மாதிரி ஃபோட்டோஸும் ஆடியோவும் இருக்குது. அந்த ஆடியோவை கேட்டுட்டு விஜயும் அப்படியே சங்கடமாக நின்னுடுறாரு. காவேரி இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லும்போது காவேரி கண்ணிலேருந்து தார தாரையாக கண்ணீராக ஓடுது. விஜய் வந்து பக்கத்தில் போய் ஹக் பண்ணி தொடச்சிலாம் விட்றாரு. காவேரி ஸ்டாப் பண்ணுற மாதிரி தெரியலை. பார்த்தீங்கன்னா விஜய் சொல்கிறாரு, எதுக்கு நீ கவலைப்படுற, இன்னும் 8 மாதம் தான் இருக்குது, அதுக்கப்புறம் நானே உன்னை நிவின் கூட சேர்த்து வச்சிடுறேன், நானே கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன்னு சொல்லிட்டு சொல்லவும் ஹக் பண்ணிகிட்டு இருந்தவங்க டக்குன்னு விஜயை தள்ளி விட்டு, தள்ளி போங்க, உங்களை யார் இப்போ ஆறுதல் சொல்ல நான் கூப்பிட்டேன்னா அவள் தான் என்னை கஷ்டப்படுத்துகிறான்னா நீங்கள் அதுக்கு மேலே என்னை கஷ்டப்படுத்துகிறீங்களேன்னு சொல்லிட்டு நம்ம விஜயை வந்து தள்ளி விட்டுறாங்க. அதுக்கு விஜய் கேட்குறாரு, ஏன் என்னாச்சு, ஏன் எல்லா கோவத்தையும் என் மேலே காட்டுற, இப்போ நான் என்ன சொல்லிட்டேன், நீ நிவினை பிரிஞ்சதுனால தானே நீ இப்படி அழுகிற ஃபீல் பண்ணுற, அதுக்காக தானே நான் அப்படி சொன்னேன்னு சொல்லும்போது, உங்களுக்கு என்னோடய மனசு இன்னுமே புரியலையா, நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க, ஒன்றுமே புரியாமல் நீங்கள் அம்மா இல்லாததுனால தான் இப்படி வளர்ந்துருக்கீங்களா? ஒரு பொண்ணோட மனசு உங்களுக்கு புரியவே செய்யாதா? எனக்கு இன்னுமே நான் நிவினை நான் லவ் பண்ணிகிட்ருக்கேன்னு நினச்சிட்ருக்கீங்களா? எப்போ நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டினீங்களோ அப்பயே நான் வந்து நிவினை மறந்துட்டேன். ஏன் நிவின் வந்து ராகினிக்கு தான் சொந்தமாக போகிறான்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே நான் வந்து அவரை மறந்துட்டு தான் கொடைக்கானலை விட்டே நான் வந்தேன். உங்கள்கிட்ட யார் சொன்னா நான் வந்து நிவினை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு? எதுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு புரியலையா விஜய்? நான் உங்களை லவ் பண்ணுறேன் விஜய், ஏன் விஜய் உங்களுக்கு புரிய மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இவரை வந்து தள்ளி விட்ட ஷாக்லேருந்தே இவர் மீளலை. அடுத்து பார்த்தீங்களா காவேரி வந்து இந்த மாதிரி சொல்லவும் இவருக்கு ஒன்றுமே புரியலை. அப்படியே காவேரியை பார்த்துட்டு நிற்கிறாங்க. இப்படி ஒரு ஜடமாக இருக்கீங்களே, நீங்கள் எதுக்கு என்னைய நிவின் கூட சேர்த்து வைக்கிறோன்னு சொல்கிறீங்க? எனக்கு அதில் ஈடுபாடே இல்லை. திரும்ப நிவினோட என்னை சேர்த்து வைக்கிறோன்னு நீங்கள் சொல்லாதீங்க. அப்படி என்னைய உங்களுக்கு பிடிக்கலைன்னா நான் தனியாகவே இருந்துக்கிறேன். நம்ம 8 மாதத்துக்கு அப்புறம் நம்ம பிரிஞ்சே இருந்துக்கிறலாம். ஆனால் நான் என்னை யாருக்கும் நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு மட்டும் நீங்கள் சொல்லாதீங்க. நான் உங்களே நினச்சிட்டு நான் தனியாகவே இருந்துக்கிறேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி ரெஸ்ட் ரூம்குள்ளே போயிடுறாங்க. விஜய் வந்து அப்படியே அப்படியே ஒரு மாதிரி அந்த இடத்துல நின்றுட்டு அப்படியே பெட்டில் சாஞ்சு அப்படியே உட்காந்துடுறாரு. ஒன்றுமே புரியலை அவருக்கு. என்ன காவேரி இப்படி சொல்லிட்டு போயிட்டா, இவளோட மனசில் நம்ம இப்படி ஆசையை வளர்த்துட்டோமா, இது கரெக்டாக தப்பான்னு தெரியலையே, நிவின்கிட்ட வேற நம்ம வாக்கு கொடுத்துட்டோமே, இப்படி வந்து நான் உன்னைய காவேரியோட கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் நிவின்கிட்டே நம்ம சொல்லிட்டோம். வந்து இனிமேல் வந்து காவேரி வந்து நிவின் கூட சேரலைன்னா அவன் நம்மளை என்ன நினப்பான்? நேற்று தானே அவன் ஆஃபீஸில் வந்து திட்டிட்டு போனான், காவேரி இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் என்னென்ன செய்கிறீங்க, அவளுக்கு நகையெல்லாம் வாங்கி கொடுக்குறீங்கன்னு திட்டிட்டுலாம் போனானே, அவன் சொன்ன மாதிரியே இப்போ வந்து காவேரி நம்ம மேலே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே நிற்கிறாரு. இன்றைக்கி எபிசோடு இப்படி தாங்க போகுது. யாருக்கெல்லாம் எபிசோடு ரொம்ப பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு வரும்.